நம்ம ஜீ தமிழுடைய சரிகமப சீனியர்ஸ் ஃபோரை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நடந்த சீசன்கள்லயே இந்த சீசன் தான் மக்களிடையே பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கு. அதற்கு முக்கியமான காரணமே எல்லா சிங்கிங் ரியாலிட்டி ஷோலையும் பொதுவாக நல்லா மியூசிக் தெரிஞ்சவங்க, இசையை கத்துக்கிட்டவங்கள தான் கூட்டிட்டு வந்து பாட வைப்பாங்க. ஆனா நம்ம சரிகமபால அதுவும் குறிப்பா இந்த சீனியர்ஸ் ஃபோரை பொறுத்த வரைக்கும் சாதாரண பாமர மக்கள்ல இருக்க ஏழை திறமையான பாடகர்கள் நிறைய பேரை கூட்டு வந்து அவங்கள அற்புதமா பாடி அசத்த வச்சு மக்களையும் கவர்ந்திருக்காங்க. அதுலயும் இதுல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பான வித்தியாசமான ஒரு ரவுண்ட் நடக்குது. இதுல கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஆளுமையை அரசியல் மற்றும் சினிமா ரெண்டுத்திலுமே முத்திரையா பதிச்சு இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லாருமே எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் சாப்பாடுக்காக கஷ்டப்படக்கூடாதுன்னு இருபத்தி நாலு மணி நேரம் தன்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே நல்ல சாப்பாடை கொடுத்து மக்களிடையே ரொம்பவே பிரபலமாகவும் நல்ல மனிதராகவும் இருந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை கொண்டாடுற வகையில இந்த வாரம் செலிப்ரேட்டிங் கேப்டன் விஜயகாந்த் ரவுண்ட் நடக்குது. இதுல நம்ம சரிகமப பாடகர்கள் எல்லாருமே கேப்டன் விஜயகாந்தோடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்த சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை பாடகரான veerapandi அவர்களும் மற்றொரு திறமையான பாடகியான கோபிகா அவர்களும் கோல்டன் ஷவர் வாங்கினதாகவும், இதுல இன்னொரு திறமையான போட்டியாளரான விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இனிமே இதுல எலிமினேஷனே கிடையாது, அவர் டாப் ஃபைவ் வரைக்கும் தொடர்ந்து எல்லா வாரமும் போய்கிட்டே இருக்கலான்ற அளவுக்கு அவங்க மூணு பேருடைய பெர்ஃபார்மன்ஸ் அசாத்தியமா இருந்திருக்கு. நம்ம சரிகமப சீனியர்ஸ் போரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடக்கிற செலிப்ரேட்டிங் கேப்டன் விஜயகாந்த் ரவுண்டுக்கு அவருடைய மகனான சண்முக பாண்டியன், நடிகை கீர்த்தி சுரேஷ் மற்றும் அம்மா ப்ரொடக்ஷனுடைய ப்ரொடியூசர் எல்லாருமே சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதுல ரொம்பவே ஏழ்மையான நிலையில ஆட்டோ டிரைவரா இருந்தாலும் இசை மற்றும் பாடலை விட்டு தராம அற்புதமா பாடி அசத்தி இப்ப சரிகமபாலையும் ஒவ்வொரு வாரம் கஷ்டமான பாடலை எடுத்து சூப்பரா பாடி அசத்துற நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான veerapandi அவர்கள் இந்த வாரம் நடக்கிற கேப்டன் விஜயகாந்த் ரவுண்ட்ல சின்ன கவுண்டர் படத்துல இசை நான் இளையராஜாவோட இசையில இளையராஜா அவர்களே பாடிய அந்த வானத்தை போலன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது ரொம்பவே அற்புதமா பாடிய ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சு அதற்காக கோல்டன் ஷவரும் வாங்கியிருக்காரு. இதற்காக நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் ரொம்பவே பாசிட்டிவான கமெண்ட்ஸும் வாங்கியிருக்காரு. அதை தொடர்ந்து இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளரான கோபிகா அவர்கள் விஜயகாந்தனுடைய என்னாசை மச்சான் படத்துல தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில சித்ராமா அவர்கள் பாடிய கருப்பு நிலான்ற பாடலை எடுத்து அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரி சாம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அவங்க இதற்காக நல்ல கமெண்ட்ஸ் வாங்கினதோட மட்டும் இல்லாம அவங்களும் கோல்டன் ஷவர் வாங்கியிருக்காங்க. அதன் பிறகு இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளரான விஜய் அவர்கள் இந்த வாரம் நடக்கிற கேப்டன் விஜயகாந்த் ரவுண்ட்ல வைதேகி காத்திருந்தால் படத்துல இளையராஜாவோட இசையில ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடிய ராசாத்தி உன்னன்ற பாடலை எடுத்து அது அற்புதமா வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டுருக்காரு. இந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே மேடைக்கே வந்து அவரை ரொம்பவே பாராட்டி அவருடைய அசாத்தியமான திறமையை பார்த்து நம்ம சரிகமப சீனியர்ஸ் போர்ல டாப் ஃபைவ் போற வரைக்கும் கண்டிப்பா உங்களுக்கு எலிமினேஷனே கிடையாது, அந்த அளவுக்கு உங்ககிட்ட டேலண்ட் இருக்குன்னு சொல்லி அவருக்கு ஒரு பெரிய ஜாக் பாட்டே கொடுத்திருக்காங்க. இப்படி கேப்டன் விஜயகாந்த் ரவுண்ட்ல அற்புதமா பாடி வெற்றி பெற்ற இந்த எல்லா போட்டியாளர்களுக்கும் எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே நல்ல மனிதரா இருக்க கேப்டன் விஜயகாந்த் அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை பத்தியும், இந்த வாரம் நடக்கிற செலிப்ரேட்டிங் விஜயகாந்த் ரவுண்ட்ல நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான veerapandi, கோபிகா மற்றும் விஜய் அவர்கள் கொடுத்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.